வீட்டில் நம்ம சமைச்சு நம்ம சிறப்பாக வச்சு சாப்பிட்டோம்னா அது எந்த தீங்கும் வராது. ஆனால் இந்த மாதிரி குப்பை உணவு கூடத்திலிருந்து வரக்கூடிய அதில் சேர்க்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ், அதில் சேர்க்கக்கூடிய டேஸ்ட் என்ஹான்சர் நமக்கு தெரியாது. ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ரசாயனங்கள், ஏகப்பட்ட ரசாயனங்களை போட்டு போட்டு வராங்க. ஒரு பக்கம் அப்படி ரசாயனங்களை போட்டு உணவு வருது, இன்னொரு பக்கம் பெரிய பெரிய உணவு வல்லுநர்கள் தொடர்ச்சியாக எழுதுறாங்க, இந்த ப்ரிசர்வேட்டிவ் எல்லாம் சேர்க்காதீங்க, இந்த மாதிரியான அடலசன்ட் ஒரு ஒரு ஆடட் இன்கிரீடியன்ஸ்லாம் நமக்கு தேவையில்லை. பெரிய உணவு வல்லுநர், சாதாரண ஆளுங்க கிடையாது, உலகளாவிய நோபல் பரிசு பெற்ற உலகளாவிய வல்லுநர்கள் எல்லாம் சொல்றான் இது தேவையில்லை. நமக்கு அப்பப்ப செய்தி வருது, தொலைக்காட்சியில பாக்குறோம், பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு உடல்ல பிரச்சனை வந்துருச்சு. ஏ பஞ்சு மிட்டாய் வெறும் பருத்தி பால்ல சக்கரையில செய்யறது, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரச்சனை எங்க தெரியுமா? அது சிவப்பு கலர்ல ஆகிறா மத்தியா. பஞ்சு மிட்டாய் வெறுமனே சாப்பிட வேண்டியதானே, கேசரியே ஏன் வெள்ளையா சாப்பிட்டா நம்ம குறைஞ்சா போயிருவோம். ஆனா கேசரிக்கு கேசரி பவுடர்னு ஒண்ணு போடுறான். யாருக்கா தெரியுமா கேசரி பவுடர் எப்படி செய்யறாங்க? கேசர் அப்படின்னா குங்குமப்பூ. குங்குமப்பூ போட்டு சக்கரை செஞ்ச கேசரி செய்ய நமக்குலாம் வசதி இருக்கா? ஒரு கிராம் குங்குமப்பூ ஆயிரத்தி நானூறு ரூபா. நம்மளால குங்குமப்பூ போட்டு கேசரி செய்ய முடியாது. அப்படி முடியலங்கிறப்ப கேசரி வெள்ளையாவே இருக்கட்டுமே, எதுக்கு மஞ்சள் கலர்ல வேணும், எதுக்கு சிவப்பு கலர்ல வேணும், ஏன் ஜாங்கிரி சிவப்பு கலர்ல வேணும்? அத்தனைக்கு பின்னாடி அந்த ரசாயனம் தான் இருக்கு. நீங்க போய் அப்படியே கடையில சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டுட்டு பார்பெக்யூ சாப்பிட்டுட்டு கையை கழுவுங்க, ரத்தமா கையில இருந்து வழியும். அது ஒன்றும் ரத்தம் கிடையாது, அவ்வளவு அந்த சிகப்பு நிறமி சத்து. இந்த நிறமி சத்துக்கள் நம்ம உடம்புக்குள்ள போனா எப்படியான பிரச்சனைகளை உண்டாகும். நண்பர்களே, மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய உலகம் இது, மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. கொஞ்சம் நம்ம வந்து சரியா அதை அக்கறையோடு அணுகவில்லை என்றால் இது மாதிரியான நோய் கூட்டங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படியான உணவு நம்மிடம் இருக்கலாம், எப்படி உணவு திட்டம் இருக்கலாம். ஒரு சில விஷயங்களை தொகுத்து சொல்லிவிட்டு என்னுடைய உரையை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். உணவுல வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பானம், காலை பானம், நம்ம காலையில எடுக்கக்கூடிய பானம் வந்து ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா தான் இருக்கணும். நான் வந்து கும்பகோணம் டிகிரி காப்பி மட்டும்தான் சாப்பிடுவேன். காலையில எந்திரிச்சா எனக்கு அது ஒரு கப் வேணும். நான் நாங்களாம் சித்த வைத்தியனால ஏதாவது சொன்னா சாப்பிடாதீங்கன்னு பத்தியம் லிஸ்ட் போடுவோம். நாங்கள் எழுத போனோடனே கையை பிடிச்சிருவாங்க, சார் எதை வேணாலும் வேணாம்னு சொல்லுங்க, இந்த காஃபியை மட்டும் வேணாம்னு சொல்லிடாதீங்க, தலைவலி வந்துடும் எனக்கு, அது இல்லாம என்னால் வாழவே முடியாதுன்னு ஒரு இருநூறு வருஷ பழக்கம் அது. காஃபி என்னைக்கோ சாப்பிட்டுங்க, தப்பு இல்லை. டீ ஆகச்சிறந்த உணவு தான். தேநீர் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஆனால் அதை தேநீராக குடிக்கணும். நம்ம எப்படி தேநீராக குடிக்கிறோம்? நம்ம குடிப்பதற்கு பேரு தேயிலை பால் பாயாசம். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம குடிக்கிறதுக்கு பேரு தேயிலை பால் பாயாசம். நல்லா பா கொதிக்கிற பால்ல தேயிலையை போட்டு சர்க்கரையை போட்டு, அதுக்கு பேரு தேநீர் கிடையாது. நீங்க ஜப்பான்லயோ சீனாலயோ மலேசியாலோ உலகத்துல எந்த ஊருக்கு போனாலும் டீ அப்படின்னா தேயிலையை போட்டு வெந்நீரில் போட்டு மூடி வைத்து அந்த தண்ணீரை குடிப்பாங்க, அதுதான் டீ. அதுல கசப்பும் துவர்ப்பும் இருக்கும் நண்பர்களே. வெறும் தேநீரை நம்ம குடிச்சா கசப்பும் துவர்ப்பும் நேரடியாக கிடைக்கிற மாதிரி அப்படி தேநீர் அருந்துவோம். ஒவ்வொரு நாளும் ஒரு வகை மூலிகை தேநீர் குடிக்கலாம். ஒரு நாள் நல்லா வந்து கரிசலாங்கண்ணி தேநீர், ஒரு நாள் முசுமுசுக்கை தேநீர், ஒரு நாள் ஆவாரை தேநீர், ஒரு நாள் இஞ்சி தேநீர், ஒரு நாள் சுக்குமல்லி காஃபி, ஒரு நாள் திரிகடுகம் காஃபி, அப்படியாக நாம் தயார். சார் இதெல்லாம் எங்க சார் கிடைக்கும்? எல்லாம் கிடைக்குது இப்போ, எல்லாமே எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஆனா நமக்கு ஒரு அக்கறை இருக்கணும். நம்ம போய் த்ரீ ரோசஸ்க்கு ஒரு பாட்டி வந்து டிவியில சொல்லுது அதிமதுரம் அடங்கியது, உடனே போய் டக்குன்னு த்ரீ ரோசஸ் போய் வாங்குறோம். ஏன் இங்க மூலிகை கடைகள் போட்டு வச்சிருக்காங்க அரசாங்கத்தினுடைய இதுல நிறைய எஃபிஓஸ் போட்டு வச்சிருக்காங்க. நிச்சயமா நான் சொன்ன டீலாம் ஏதாவது இருப்பாங்க. அவரிடம் போகும்போது ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன், குறைஞ்சா போயிருவோம். நாம தேடி வாங்க வேண்டும். இப்படியான நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உழவர்களை, நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய உழவு சந்தையை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் நண்பர்களே. நம்ம போய் வாங்கணும். நம்ம எதை எடுத்தாலும் அமேசான்ல வாங்குவேன், ஆன்லைன்ல வாங்குவேன், மீடியால போய் வாங்குவேங்கிறதா நம்மளுடைய பிரச்சனையே.